வணக்கம், Kovai சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் sulur பக்கத்தில் RVS காலேஜ் இருக்குங்க. அந்த காலேஜுக்கு பேக் சைடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு Duplex house கொடுத்துருக்காங்க. RVS காலேஜ்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இதோடைய விலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. அஞ்சரை சென்ட்டுங்க. கீழே வந்து பார்த்தா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. Duplex house உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப் வச்சு போகிற மாதிரி இருக்குது. கார் பார்க்கிங் வந்து ஒரு ரெண்டு கார் நிறுத்துகிற மாதிரி இருக்குங்க. இந்த இடம் வந்து நீங்கள் பார்க்கணும், இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வீடு, காலி மனை, தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.